ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,480. 220 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 93,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,840. 1,760 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,17,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,14,800. 2,200 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,70,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,48,000. 22,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு இன்றைக்கி வந்து 100 கிராம் வெள்ளி தங்கத்தோட விலை 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 12,764. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,524. 240 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,02,112. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,192. பார்த்தீங்கன்னா 1,920 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,640. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,240. 2,400 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 10 கிராமுக்கு 24 கேரட்டோடது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,76,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,52,400. 24,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோடது 100 கிராமோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,750. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,575. 175 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 76,600. 1,400 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 95,750. 1,750 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,75,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,57,500. 17,500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 24 கேரட்டோட விலை. 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஒரு கிராம் வெள்ளியோட விலை என்ன பார்த்தீங்கன்னா 170 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 169 ரூபா. ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1352. 8 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1690. 10 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 14,000, 17,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,900. 100 ரூபா வந்து அதிகமாகிருக்குது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,70,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,69,000. 1000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அடுத்த அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.